வராக தீபம் ஏற்றுவோமா? வராகி அம்மன் எந்திரத்தில் விளக்கு ரெடி பண்ணியிருக்கோம். வராகி எந்திர விளக்கு. பஞ்சமி நாயகியாம் வராகி அம்மனுக்கு பஞ்ச தீப எண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், பசுநெய், இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கலந்து திரிமூக்கில் தீபமிட்டு வராகி எந்திரத்தில் விளக்கேற்ற அம்மனின் சக்தி கூடும். வராகி அம்மன் உருளி, காப்பர் வராகி அம்மன் உருளியை ஒரு காம்போவாக ரெடி பண்ணியிருக்கோம். வராகி உருளியில் நான் கற்பூரவள்ளி இலைகளை போட்டிருக்கேன். நீங்கள் நெய்வேத்தியமோ இல்லை காயின்ஸோ வச்சோ வழிபடலாம். இந்த காம்போ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு வராகி எந்திர விளக்குன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். நல்ல கனமான வராகி அம்மன் உருளி, தத்ரூபமான வேலை அமைப்பில் இருப்பாங்க. ரொம்ப அழகான அம்பாள் இவங்க. எந்த ஒரு பூஜைக்குமே இறை நம்பிக்கையும் ஆன்மீகமும் இயற்கையும் இது மூன்றும் கலந்து செய்யும் எந்த செயல்களுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியை தரும் என்ற வகையில் காய்ந்து சருகா ஆன பிறகும் உயிர் துடிப்போடு இருக்கும் சஞ்சீவி புல் பாக்கெட் ஒன்று இந்த காம்போவில் உங்களுக்கு வரும். இந்த பித்தளை டப்பாலேயே வரும் உங்களுக்கு. சஞ்சீவி புல்லில் ஒரு துளி ஜலம் பட்டோடனே அது அதோட உயிர் துடிப்பை காமிக்க ஆரம்பிக்கும். பூஜை அறை, மணி பர்ஸு, ஹேண்ட்பேக்கு, பணப்பெட்டி, பீரோ, உடல்நலம் சரியில்லாதவர்கள் தாயத்தை அணிந்து கொள்ள மெல்ல நல்ல முன்னேற்றம் காணலாம். இயற்கை நமக்கு இயற்கையாகவே அளித்த அபூர்வமான கொடை இந்த சஞ்சீவி மூலிகை. எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. இதில் முக்கியமானதே இந்த சஞ்சீவி புல்லும் வராகி எந்திர விளக்கும் தான். பெண் தெய்வங்களையும் குல தெய்வத்தையும் தன்வசம் ஈர்க்கும் தேவதாரு இருபத்தோரு மணிகளை கொண்ட பிரேஸ்லெட் கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் பிரேஸ்லெட்டாகவும் அணிஞ்சிக்கலாம், மாலையாகவும் அணிவிக்கலாம். அம்மனின் புகழ்பாட வராகி அம்மன் புக்கு ஒன்று. எந்த சந்தர்ப்பத்திலையும் நம்ம வீட்டுக்கு உணவு பஞ்சம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு குட்டி க்யூட்டான அட்சய பாத்திரம். பஞ்சதீபம் ஏற்றுவதால் சனி தோஷம் விலகும், கடன் தொல்லை தீரும். வானம், காற்று, நெருப்பு, நீர் மற்றும் நிலம் ஐம்பூதங்களையும் உள்ளடக்கிய திரிமூக்கு கொண்டு விளக்கு ஏற்றுவதால் அனைத்து திசைகளுக்கும் ஒரே தீபம் ஏற்றிய பலன் கிடைக்கும். சஞ்சீவி புல், அட்சய பாத்திரம், தேவதாரு பிரேஸ்லெட், திரிமூக்கு, வராகி எந்திர விளக்கு, வராகி உருளி, பித்தளை சஞ்சீவி போட்டு வைக்கிறதுக்கான ஒரு டப்பா, வராகி அம்மன் புக்கு, இது எல்லாமே இந்த காம்போவில் கிடைச்சிடும். வராகி அம்மனை வீட்டில் வாங்கி வைக்கலாமான்னு கேட்குறவங்களுக்கு ஒரே பதில் தான், அம்பாள் மனது வைத்தால் மட்டுமே அந்த இடத்தில், அதாவது உங்கள் வீட்டில் எழுந்து அருள்வாள்.